ஐம்பதாவது பிறந்த நாளுக்கு வந்து இதுவரையும் எட்டு வீடு கட்டி முடிச்ச, ஏழு வீடு கட்டி முடிச்சார். எட்டாவது வீடு வந்து கட்டி அந்த விஷயம் கையளிக்கப்படக்கூடிய விடயம். ஒரு குடும்பத்தில் ஒன்பது பேர்
கேட்டதான் நான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்ட பாட்டி எங்கேண்டு அவைக்கு எல்லாரையும் ஏமாற்றிட்டு தான் நான் தனி
ஆள் வந்து அடுத்த நாள் எங்கே போய் வந்தாரோ தெரியாது, உடனே சொன்ன மாதிரியே இங்கே வந்துட்டார்.
உதவி அளித்தமையால் இந்த வீட்டு திட்டத்தை சிறந்த முறையிலே செய்து முடிக்கக்கூடிய மாதிரி இருந்தது.
இந்த இது ஏழாவது வீடு.
முதல் வீட்டில் இந்த முறை மாதிரிக்கு இருக்கல, என்னடா ஆறு தூணு முக்கி இந்த இந்த முறை மாதிரிக்கு விழுகிறன்ற கட்டம்
ஒரு வருஷம் முடியாத ஒரு வீடை டொனேட் பண்ணுறேன்னு ஐடியா.
எல்லாம் படுத்தது.
அந்த இருந்தபடி அப்படி நிறுத்தி கொள்றது.
ஓ, இந்த மழை பெய்து தண்ணி வாசலடி எல்லாம் மீறி வந்துட்டு.
ஆ என்னதுக்கப்பா சந்தோஷமா? ஆ வணக்கம் மகளே. இப்போ நாங்கள் துணைவியில் இருக்கிறோம். துணைவி என்றது வந்து யாழ்ப்பாணத்தில் வட்டுக்கோட்டைக்கு கிட்ட இருக்கக்கூடிய ஒரு இடம். இந்த எண்பத்தாறு பேருந்தோடு தானே அதால் வரக்கூடிய ஒரு இடத்துல தான் இருக்கிறோம். ஏன் இங்கே வந்து நாங்கன்னு சொன்னால், ஏற்கனவே வந்து நான் ஒரு காணொலி போட்டிருப்பேன். அந்த தபோன்னு சொல்லி அங்கேருந்து வந்து அந்த ஒரு மயானத்தை வந்து திருத்தினவர். அவர் வந்து இங்கே வந்த பிறகு வந்து நிறைய வேலைகள் செய்து கொண்டிருப்பார். வர்ற நிறமெல்லாம் வேலை செய்வார். அது மாதிரி தான் தன்னுடைய ஐம்பதாவது பிறந்த நாளுக்கு வந்து இதுவரையும் எட்டு வீடு கட்டி முடிச்ச, ஏழு வீடு கட்டி முடிச்சார். எட்டாவது வீடு வந்து கட்டி அந்த விஷயம் கையளிக்கப்படக்கூடிய விடயம். ஒரு குடும்பத்தில் ஒன்பது பேர். அந்த அன்னையால் வந்து தொடர்ந்து உழைக்க முடியாது அப்படின்ற ஒரு விஷயம். அவருக்கு வெவ்வேறுபட்ட நோய் நிலைமைகள். முதல்ல மேசம் வேலை போனவர், ஆனால் அப்புறம் இல்லை, அவர்கிட்ட அப்பா அம்மா எல்லாம் வச்சு அவர் தான் பார்க்குறார். அவர்கிட்ட பிள்ளைகள், மனைவி, குடும்பம்னு சொல்லி அப்போ அரசாலையும் கொடுக்கப்படக்கூடிய திட்டத்தில் வந்து அவ்வளோ தூரம் கட்டி முடிக்கல. அப்போ வீட்டு திட்டங்கள், வீடுகள் கட்டி வழங்கும் போது ஒரு ஒரு அடிப்படை தேவையில் வந்து உணவு, உடை, உடல்னு சொல்லுவோம். சின்ன எல்லாம் படிச்சிருப்போம். ஆனால் அது எல்லாருக்கும் கிடைக்குதா இல்லையான்றது ரொம்ப பெரிய கேள்வியாக இருக்கும். அப்போ இங்கே வந்து ஒரு விஷயத்தை கட்டி முடிச்சு கொடுத்துருக்கார். என்ன மாதிரி நடந்திருக்கு, என்ன நடந்திருக்கு அப்படின்ற விஷயத்தை பார்க்கலாம். நிறைய தேவை இந்த இடத்தை பார்க்கல வந்து இது வந்து முதல் ஒரு வீட்டு திட்டம் கொடுத்தவை தெரியுமா, அந்த தேர்தலுக்கு முதல், போன தேர்தலுக்கு முதல். அது அப்படியே எப்படி இருக்குன்னு பாருங்கள். அது மாதிரி நிறைய பிரச்சனையோட இந்த மக்கள் இங்கெல்லாம் இருக்கணும். அப்போ அதுகளை வந்து தாண்டி இப்போ இந்த வேலை கிடைச்சிருக்கு அல்லது இந்த விஷயம் கிடைச்சிருக்கு, இப்போ என்ன நடந்திருக்குன்னு பார்க்க தான் இங்கே வந்திருக்கிறோம் நாங்கள். எப்படி இந்த மக்களுடைய வாழ்க்கை. அப்போ இந்த காணொலியில் வந்து இந்த விஷயத்தை தான் பேச போகிறோம். யாரும் இப்போ காணொலிக்கு வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க. தேவைப்படக்கூடிய இந்த காணொலி அனுப்புங்க. இந்த காணொலி, இந்த பணிகள், இந்த வேலைகள் தொடர்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை கீழே பதிவு செய்யலாம். வாங்க காணொலிக்கு போவோம். சங்கானை பிரதேச செயலகம் மற்றும் புலம்பெயர் தேச நிதி பங்களிப்பிலே துணைவியில் வீடொன்று கையளிக்கப்பட்டிருக்கிறது. பிரதேச செயலகம் மற்றும் புலம்பெயர் தேசத்தைச் சேர்ந்திருக்கக்கூடிய விஸ்வநாதன் ஹலோக் தபோதரன் ஆகியோருடைய நிதி பங்களிப்பிலே துணைவியில் வறுமை கோட்டுக்கு உட்பட்ட குடும்பம் ஒன்றிற்கு வீடானது கையளிக்கப்பட்டது. நிரந்தர வீடின்றி வசித்து வந்த ஒன்பது அங்கத்தவர்களை கொண்ட துணைவி பகுதியைச் சேர்ந்த குடும்பம் ஒன்றிற்கு பிரதேச செயலகத்தாலே ஒரு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிலையில் புலம்பெயர் தேசத்தவரான விஸ்வநாதன் ஹலோக் தபோதரனால் மேலும் ஒரு மில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் கிடைக்கப்பெற்ற நிதிக்கு அமைவாக கூலியின்றி காரைநகர் பிரதேச இராணுவத்தின் விசேட மனிதவள பங்களிப்போடு வீடு கட்டி முடிக்கப்பட்டது. இதன் அடிப்படையிலே பயனாளிகளுக்கு இந்த வீடு சம்பிரதாயபூர்வமாக கையளிக்கப்பட்டது. இதன்போது சங்கானை பிரதேச செயலாளர், நிதி பங்களிப்பாளர், அதே போல போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி, கிராம அலுவலர்கள், பயனாளிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
பண ரீதியாக ஸ்பான்சர்ஸாக உதவி அளித்த மிஸ்டர் தபோதரன் அவர்களுக்கும் மற்றும் மானிப்பாய் போலீஸ் அதிகாரி, அதனை விட இவ்வீட்டு திட்டத்தை ஆளணிகளை கொண்டு சிறந்த முறையிலே குறிப்பிட்ட காலத்துக்குள் கட்டி முடித்த எமது அவர்களுக்கும் எமது பிரதேச செயலகம் சார்பாகவும் எமது சங்கரத்தை உதவி அளித்தமையால் இந்த வீட்டு திட்டத்தை சிறந்த முறையிலே செய்து முடிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதற்கு நாம் எமது பிரதேச செயலகம் சார்பாகவும் இக்கிராம மக்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
சொல்லிட்டீங்க, london ல வந்து நிற்கிறீங்க ஊரில். என்ன எங்கே நிற்கிறோம்?
இப்போ நாங்கள் துணைவியில் நிற்கிறோம், வட்டுக்கோட்டை துணைவியில்.
துணைவி. ஆ
இந்த இந்த இடம் வந்து கஷ்டப்பட்ட இடம். வெளியிலையும் இதுலேயும் பார்த்தீங்கன்னா தெரியும், மிகவும் வறுமை கோட்டையில் உள்ள ஒரு கிராமம்.
ம் ஏன் இங்கே வந்து நாங்கள்
நாங்கள் ஒரு ஒன்பது பேர் கொண்ட குடும்பத்துக்கு ஒரு வீடு ஒன்று கையளிச்சினாங்க.
நாங்கள் ரெண்டு
நான் அரசாங்கத்தால் ஒரு ஒன் மில்லியனும் மிச்சம் என்ற காசையும் போட்டு கேனரா வந்து செய்து ஒரு ரெண்டு மாதத்தில் இந்த வீட்டு திட்டம் முடிஞ்சாச்சு.
ஆ ஆ அவையே தான் அந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சு.
ஃபுல்லாகவே தான் கார்பெண்டர், எலக்ட்ரிஷியன், ப்ளம்பர்லேருந்து எல்லாமே அவங்களாம்.
ஆ
மூன்று மாதத்தில் முடிக்கிற வீட்டை ரெண்டு மாதத்தில் முடிச்சாச்சு.
ஆ
இது ஒரு வட்டுக்கோட்டையில் அவங்க பதினெட்டு வீடு கட்டியிருப்பினோம்.
ஆ
நான் இந்த இது ஏழாவது வீடு.
ஆ உங்களோட உங்களோட காசில் இப்போ அவே அரைவாசி.
ஓ,
இப்போ இதில் நீங்கள் எவ்வளோ போட்டீங்க நீங்கள்?
இதில் எனது ஒன் மில்லியன், அரசாங்கத்தால் ஒன் மில்லியன்.
அரசாங்கம்? ஆ
இப்போ விலைவாசி கூட வண்டியாக போன முறை நாங்கள் ரெண்டு வருஷத்துக்கு முறையில் அங்கே அங்கால தெருவில் ஒரு கட்டினாங்க. அதுக்கு இதை இதை விட அரைவாசி தான் முடிஞ்சது. இப்போ பொருட்களின் விலையால் தான் இவ்வளோ ஏற்றம்.
ம் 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 இது என்ன உங்கள்கிட்ட வந்தது? நீங்கள் செய்யணும்னு யோசிச்சு நீங்கள் இதெல்லாம்?
இது வந்து டிஎஸ் ஆஃபீஸ் கால் பண்ணி அப்படி ஒரு கஷ்டப்பட்ட ஒன்பது பேர் இருக்கணும், குடிசை வீட்டில் இருக்கணும், அதுக்கு உதவி செய்ய வயதுமோ உண்டு.
ஆ
அப்புறம் அவைய விசாரித்து பார்த்தபடியே குடிசை வீட்டெலாம் இருந்தவ.
ஒன்பது பேரும் ஒரு வீடு குடிசை வீட்டில் இருக்கின்ற அவன் கஷ்டம் தாண்டு.
ம்
இந்த வீடு மூன்று ரூம் மூன்று ரூம் நல்ல வசதியான ஒரு வீடு அமைச்சு தந்திருக்கார்கள் இராணுவம்.
ம் நிறைய பேர் வெளிநாட்டிலேருந்து வருவாங்க, தாங்க தங்களோட வேலையை பார்ப்பாங்க, தாங்க சந்தோஷமாக இருக்கிறத பார்ப்பாங்க, சொந்தக்கார பார்ப்பாங்க போவாங்க. நீங்கள் இதுக்குள்ளே வந்து ஏன் இந்த இதில் ஈடுபட்டு இருக்கிறீங்க?
ஆக்சுவலி இது நான் ஐம்பதாவது பர்த்டே ஜனவரி என்ன முடிஞ்சது. அந்த பர்த்டேக்கு ஒரு உதவி ஒரு வீடு கொடுப்போம் தான் நினச்சேன். இந்த பர்த்டே பார்ட்டி நான் இந்த ஐம்பதாவது பர்த்டேக்கு ஊரில் இல்லை.
ஆ
பர்த்டே பார்ட்டிக்கு அவன வெளிநாட்டாக்கள் இந்த ஹோலெல்லாம் புக் பண்ணி போட்டு
ஐம்பதாண்டா பெருசாக போட்டு உள்ளுக்கே க கார்லாம் கொண்டு உள்ளுக்கு விட்டு சேர்க்கலாம் மண்டபத்துக்குள்ள. நீங்கள் அப்படி இங்கே வந்து இங்கே நிற்கிறீங்க?
அப்படி செய்த ஒருத்தருக்கு இல்லாமல் நான் தனிமையிலான எனது பர்த்டே சரி கொண்டாடினேன்.
ஆ
கொண்டாடி அந்த காசில் இங்கே ஒரு வீட்டை வந்து நான் டொனேட் பண்ணினேன்.
ஆ
அது ஒரு ஒவ்வொரு வருஷம் முடியாத ஒரு வீடை டொனேட் பண்ணுறேன்னு என்னோட ஐடியா.
ம் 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 நீங்கள் இதுக்கு முதல் ஏழு வீடு செய்தன்றீங்க, எங்கெங்க எல்லாம் செய்தீங்க?
துணைவியில் இது ரெண்டாவது வீடு, அராலியில் மூன்று வீடு, சுழிபுரத்தில் ரெண்டு வீடு, இந்த இல்லாமல் ஃபுல்லாக வட்டுக்கோட்டையில் இது ஏழாவது வீடு.
ம் ம் அன்றைய பார்த்தேன் சொல்ல விஷயம், வீடு செய்து கொடுக்கணும். அப்போ ஏதோ ஒரு விஷயம் ஒன்று தூணும், இப்படி இந்த இவ்வளோ வீடுகளையும் திருத்தி கொடுக்கணும், இல்லை செஞ்சு கொடுக்கணும், புதுசாக வீடு கட்டி கொடுக்கணும் அப்படின்ற யோசனை ஏன் வந்தது?
வீடு வந்து நீங்கள் சாப்பாடை கொடுங்கோ, மற்ற இதில் கொடுங்கோ, அது கொஞ்சம் குறுகிய காலத்துக்கு தான் அது நீடிக்கும். ஒரு வீட்டை கொடுத்தீங்கன்னா வாழ்நாள் முழுக்க அந்த லைஃப் டைம் முழுக்கணும் அது ஒரு செட்டில் கஷ்டப்பட எப்படியான ஆட்கள் குடும்பத்துக்கு எப்படியான வீட்டை நீ கட்டுறாண்டா நிச்சயம் பார்க்க இயலாது.
ம்
அந்த பொருளாதார வசதி இல்லை, தகரம் பண்ணவே வசதி இல்லாத குடும்பங்கள். வட்டுக்கோட்டையில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஜே நூற்றி ஐம்பத்தொம்பதாம் பிரிவில் ஐம்பத்தஞ்சு குடும்பம் டொய்லெட் வசதியே இல்லாமல் இருக்கணும். அதாவது பொம்பளைகள் உள்ள குடும்பங்களில் டொய்லெட்டுக்கு ஒரு ஒரு கிலோமீட்டர் வெளியில் போகக்கூடிய நிலைமை உள்ளது இந்த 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 ஏரி இந்த இந்த டிவிஷனில் மட்டும். இதெல்லாம் கனவேறு வெளிநாட்டாக்களுக்கு தெரியாது. ஒரு ஒரு டிவிஷன் மட்டும், இப்போ ஏழு டிவிஷன் பாருங்க, நான் நினைக்கிறேன் முந்நூறு பேருக்கிட்ட அடிப்படை டொய்லெட்டே வசதி இல்லை.
ம் சரி, இதை இந்த வீட்டுக்கு முதல்ல இருந்த வீட்டை நீங்கள் வந்து பார்த்த அந்த முதல் நாள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
ஓ அந்த படம் நான் அந்த யூகே நிற்க படம் எனது நண்பர் மூலம் படம் தான் படத்தை பார்த்தேன். படத்தை பார்த்து நான் பிறகு அடுத்த ரெண்டு கிழமை அப்புறம் வந்து நேராக வந்து பார்த்தப்பறம் தெரியுது எவ்வளோ கேவலமான ஒரு குடிசையாக குடிசையில் இருக்கணும் வந்து ஒன்பது பேரும் சின்ன கடை ஒன்று வச்சு அந்த குடும்பத் தலைவருக்கு பல நோய்கள், முந்தைய மேசனாக இருந்த பல நோய்களால் தொழிலுக்கு போக இயலாத வசதி, இப்பவும் கஷ்டப்பட்டுனா இதுக்கு நம்ம என்னால் இயன்றளவு ஒரு வீட்டை கட்டி கொடுப்போம் தான் முடிவு செய்து எனக்கு ஒரு செய்து முடிச்சாச்சு ரெண்டு மாதத்தில்.
ம் வீட்டில் காட்டுங்களா என்னென்ன இருக்குன்னு?
ஓ
ஆனால் வேலையெல்லாம் பிரச்சனை இல்லை என்ன? வீட்டு திட்ட வீடுண்டாலே இப்போ அந்த குறை சொல்லுவாங்க நம்முடைய ஆக்கள்லாம்.
இல்லை, இந்த கல்லுகள் வீட்டு கல்லுகளை வந்து பார்த்திங்கன்னா கடையில் வேண்டிய அவங்களுக்கு கல் அவங்களே கேம்பிலேயே தயாரித்த கல்லுகள்.
ஆ ஆ
இந்த நீளம் அகலம் உயரம் எல்லாம் நார்மல் கடையில் வந்த கல்லை விட பலப்பும் ஒரு கல் தூக்குறதுக்கு ரெண்டு பேர் தேவை.
ஆ ஆ ஆ
இதுதான் லிவிங் ரூம்.
ஆ மேலெல்லாம் போட்டு என்ன? ஆ ஜஸ்வின் இல்லம் பேரும் பஜாஜ் வீட்டுக்கு. ஆ அப்புறம் வாங்க தொலைக்காட்சியாக பாய்க்கிறேன்னா அப்புறம் பாய்க்கலாம் ஒரு நிலைமைக்கு வந்தால் அப்புறம் என்ன? ஆ படமெல்லாம் வச்சு குடி பூந்தாச்சு என்ன?
சாமி சா சாமியாரை
ஆ அது அளவான என்ன?
தொள்ளாயிரத்தி முப்பத் சுத்தாறு தொள்ளாயிரத்தி முப்பத்தொரு ஸ்கொயர் ஃபீட் வீடு, மூன்று ரூம்,
ஆ ஆ அதோட குசினி எல்லாமே இருக்குது.
ரூம்,
ம்
ரூம், பூசணி.
யோசிச்சிங்களா இது காசு கொடுக்கல இப்படியெல்லாம் இவ்வளோ வேலையோட இவ்வளோ மாதிரி வந்து முடியுமான்னு?
முடி இது எனக்கு ஏழாவது எனக்கு நான் எதிர்பார்த்த போலேயே நல்ல வடிவாக செய்து தந்திருக்காங்க இராணுவம்.
ஆ
இதுக்கும் போதுமான வசதி உள்ளது. ஒன்பது பேர் இருந்தபடியாக இதுக்கு போதுமான வசதி தான் இருக்குது.
ம் ம் நிறைய பேர் வந்து வேறு வேறு விதமாக எல்லாம் செலவழிப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
தண்டிச்சு உங்களோட ஊருக்கு அலி செ செலவழிக்காங்க. ஊருக்கு ஒரு கஷ்டப்பட மனசில் கூட இல்லாத ஆட்களுக்கு அதை அதையாவது செய்து கொடுங்க. உங்களுக்கு அது சின்ன காசு. இந்த மனசில் ஒரு டாய்லெட் க கட்டண்டா இங்கே ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரத்தில் முடிக்கலாம்.
ம் ம் ம்
அதையாவது செய்து கொடுங்க கிராமத்துக்கு.
பிறந்த நாளுக்கு கொண்டாட்டம் இல்லை. ஒரு ஐம்பதா பிறந்த நாள்ன்றது வாழ்க்கையில் அரைச்சதம் அடிக்கிற அந்த நேரம். பிறந்த நாளை கொண்டாட இருக்க வீட்டுக்காரர் ஒன்றும் சொல்ல இல்லையா என்ன?
இங்கே வீ வீட்டை கேட்டதை தான் நான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்ட பார்ட்டி எங்கேண்டு அவைக்கு எல்லாரையும் ஏமாற்றிட்டு தான் நான் தனிமையில் வேறு இடம் போய் நான் கொண்டாடினேன் எனது பிறந்த நாளை. அது தனிமை தான், ஒரு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தனிமை தான் கொண்டாடினேன்.
ஆ ஆ
அது ஒரு சந்தோஷம். அது
இப்போ பிறந்த நாளுக்கு விருந்து கேட்டாங்களுக்கெல்லாம் இதை காட்டினீங்களா?
காட்டினேன். இதுதான் எனது விருந்து.
ஆ என்ன என்ன சொல்லி வாக்கள்?
அது எல்லாருக்கும் நல்ல சந்தோஷம்.
ஆ யாரோ ஒருத்தராவது இப்போ இதை பார்த்து உங்களை பார்த்து இதே மாதிரி தாங்க செய்ய போகிறோம் அப்படின்னு நேரம் யோசிச்சிக்கணுமா?
என்னோட கூட பறிஞ்ச ரெண்டு பேர் அடுத்த வீட்டு திட்டத்துக்கு உதவி செய்ய வெறியினோம்.
அவங்களோட சகோதரர் படித்தாங்களா?
என்னோட படித்த படித்த அடுத்த வீட்டு திட்டத்தை நாங்களும் ஹெல்ப் பண்ணுறோம்னு உறுதி அளிச்சிருக்கிறோம். அடுத்த வருஷத்துக்கு கண்டிச்சு ஒரு ஒரு வருஷம் ஒரு ஒரு வீடு கட்டி கொடுப்போம்ன்ற ஒரு முடிவு.
ஆ சரி, எத்தனை வீடு வரையும் கட்ட போகிறீங்க?
என்ற அளவு வசதி உள்ளவரை செய்து கொடுப்போம்.
ஆ ஆ ஆ
அதுக்கு அரசாங்கமும் இனி பத்து லட்சத்தில் ஒரு வீடு கட்ட இயலாது. சாமான்கண்ட விலையெல்லாம் இப்போ எல்லாம் இந்த வீடு நார்மலாக அரசாங்கம் இராணுவம் இல்லாட்டி ஒரு நாற்பது லட்சம் தான் முடியும் இந்த வீடு கட்ட முடியும்.
ம். இந்த ரெண்டு மாத்திரை கட்டுறேன்டா கூலி கணக்கே பார்த்தா.
ரெண்டு மாதத்தில் கட்டி முடிகிறது இயல்பான இயல்பான சரியான மிகவும் கஷ்டமான காரியம்.
ம் ம் ம். ஆ, வெளி வெளியெல்லாம் முடித்து மின்சாரம் எல்லாம் கொடுத்தாச்சேண்ணே?
எல்லாம் ஃபுல்லாக எலக்ட்ரிஷியன், ப்ளம்பிங் எல்லாமே வாங்கலாம்.
ஆ ஆ ஆ. ஒன்றும் இன்னும் அந்த செய்ய வேணுமென்ற தேவை இல்லையாண்ணே?
இல்லை இல்லை, எல்லாம் கம்ப்ளீட்டட்.
ம் ம். வேலையை கொடுத்தா வடிவாக முடிச்சு கொடுக்கணும் வேணே. ம், நல்லா இருக்கு. ஆனால் குட்டி குட்டி காணி என்ன என்ன இது வந்து அந்த இது கொடுத்த காணிகளோ அனுமதி பத்திரம் அப்படியா கொடுத்து?
இல்லை இல்லை, இது இந்த சொந்த காணி, இந்த சொந்த காணி தான்.
ஆ ஆ ஆ ஆ. ஆ, வீடு முடிஞ்சோடனே வேலை வந்துட்டு தானே. ம், ஜன்னல் கதவு நல்லா இருக்கு. ம். யாரும் சொல்லலையே தேவையில்லாத வேலை, வந்தோமா இருந்தோமா வேலையை பார்த்தோமா போனோமா வந்துடலாம்.
சொன்னவன் ஆக்க சொன்னவன் இந்த இதுக்கெல்லாம் போய் காசு செலவழிப்பான்னு என்ன செய்யற, இது என்ன மன திருப்தி உங்களுக்கு.
ம் ம் ம். நான் நேற்று குடிவெல்லாம் முடிஞ்சு சாப்பாடெல்லாம் கொடுத்துருக்கேன், நல்லா சந்தோஷம் வேலை.
ஓ,
இதுலையா முதல்ல இருந்த இதில் முன்னுக்கு இருக்கிற இடத்துலையா?
இதுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன குடிசை நல்ல ப ப இது க கடை வச்சு அந்த சின்ன
ஆ, இது ஆ செய்யணும். ஆமாம். ம்.
வருமானத்துக்கு ஒரு சின்ன கடையை போட்டு நடத்தினோம். இந்த அந்த விண்டோ என்னத்துக்கு வச்சோம்னா இல்லை டோட் மொத்தமாக பன்னெண்டு பன்னெண்டு என்ன பன்னெண்டு வருது. கதவு ஜன்னலையும் கூட பன்னெண்டு வருது.
ஆ
எல்லாம் அந்த ஒட்டியனில் இவ்வளோ கதைக்காண்டி தான் ஒரு சின்ன ஒரு விண்டோ போல்.
ஆ, நீங்கள் அதுலேயும் சாத்திரம் எல்லாம் பார்த்து வச்சுக்கிறீங்க.
அதுலேயும் என்ன செய்கிற இது என்ன செய்கிற வீட்டை வீட்டை இருக்கிறாக்கள் விருப்பம்.
ஆனால் பதிமூணு ரூபா தான் இந்த. ம், ஆனால் பதிமூணு வந்து நல்ல இலக்கம் இல்லைன்னு சொல்லுவாங்க. சொல்லுவாங்க அந்த வைத்தியசாலைலாம் இல்லையே அந்த பதிமூணு அப்படி இல்லை. எல்லாம் நம்பிக்கை தான் நம்மட விஷயம்.
லக்கி தேர்ட்டின்
அதிர்ஷ்டம்ன்றது நாங்கள் முயற்சி செய்கிற வரைக்கும் தான். முயற்சி செய்யாமல் அதிர்ஷ்டம் இருக்கு இல்லைன்னு சொல்லல தானே என்ன? ம். எப்படி இருக்கும்யா?
அருமை அருமையான
என்ன
அதுக்கு நல்ல சொந்தமாக அருமையான வீடு, அருமையான இடம்.
சொன்ன வர வரும் தான் இந்த மலைக்கு தாங்க இருக்கல. போன வாரம் கதிர் எல்லாம் இருந்து
மழைக்கெல்லாம் வெள்ளம் ஃபுல்லாக இந்த நிலம் வந்து இப்போ உயர்த்தி எல்லாம் இருக்குது. எல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளம்.
மண்ணெல்லாம் போட்டேன்னு. ம். வாசல் வரையும் கல்லெல்லாம் பதிச்சு என்ன?
பிள்ளையாள் நாலு பொம்பளை பிள்ளைகளும் ஒரு ஆம்பளை பிள்ளையும். எனக்கும் அட்வான்ஸ் படித்து ஆப்ரேஷன் செய்தது, அறுவை சிகிச்சை செய்தது. மேசன் வேலையை தான் போடுறேன் நான். இப்போ இந்த ஆப்ரேஷன் செய்த அப்புறம் மேசன் வேலையை தான் போடுறேன் நான். அது அப்புறம் என்ன என்னால் இயலாது, மிஷன் வேலை செய்ய இயலாது. சும்மா சின்ன பெட்டி கடை போட்டு தான் வியாபாரத்தை கொண்டு வரேன். அதில் பெரிய அளவில் வருமானம் இல்லை. பிள்ளைகளுக்கு படிப்பு செலவுக்கு, எங்களோட சாப்பாடு செலவுக்கு அதுக்கு போதுமானதில்லை. அதோட அப்பாவுக்கும் இந்த வேர் பிரச்சனை, அம்மாவுக்கும் கண் கண் பார்வை குறைவு.
அப்போ அவர் ரெண்டு பேரும் உங்களோட தான் இருக்கணும்.
என்னோட அன்றைக்கு ஒன்பது பேர் இருக்கிறாங்க.
அப்போ ஒட்டுமொத்தம் எத்தனை பேர் இந்த வீட்டுக்கு இருக்கிறது? முதல்ல எந்த அளவு வீடு இருந்தா நான் உங்கள்கிட்ட?
முன் முதல் சின்ன தயார கொட்டில்
ஆ, அது ரொம்ப பேர் இருந்தது.
அதில் ஒன்பது பேர் எல்லாம் அதுக்குள்ள அனுபவிச்சாங்க.
மழை தண்ணியெல்லாம் எவ்வளோ காலம் அப்படி இருந்தீங்கண்ணா?
கிட்டத்தட்ட தனியால் வந்ததுல இருந்து அதுக்கா
ஆ, நீங்கள் வன்னியில் இருந்து நீங்கள். ஆ, கடைசியெல்லாம் முடிஞ்ச அப்புறம் தான் வந்தது. சொந்த இடமா தான் இதா?
இல்லை சொந்த இடம் ஐந்து அளவெட்டி. இந்த வைஃபுன்ற இடம் இங்கே எத்தனாவே திருமணம் செய்து இங்கே
ஆ, அப்புறம் அப்படி எல்லாரும் இடமே இந்த போக நீங்களும் போனது.
போனது. போய் பேருந்து வந்து இப்போ இங்கே வீடு கட்டி கொண்டு இருக்கிறார்.
ம். அதுக்கப்புறம் நீங்கள் யார்கிட்ட கேட்டீங்க இதெல்லாம் கட்டணும்னு சொல்லி வீடு எல்லாம் செய்யும்?
வீட்டு திட்டம் முதல் வந்து முதல் ஒருக்கா வந்து எங்கள்கிட்ட காசு வசதி இல்லை செய்யக்கூடிய மாதிரி கொடுத்து செய்யலான்னா ரிட்டர்ன் பண்ணி போட்டுது. இப்போ இந்த ரெண்டா கட்டம் வந்து பதினஞ்சு நாளைக்குள்ளே முடிவு சொல்லுவோம்ட்டு நாங்களும் எல்லா இடத்தையும் கேட்டு பார்த்து காசுகளுக்கு பண்ணி சரி வரையில அதுவும் போயிட்டு இந்த மூணாம் தரம் வந்து தான் ஜிஎஸ்எம்மாவோட கதைச்சிட்டாங்க. கதைக்க இராணுவத்தோட போடணும் கதைச்சு அவைகிட்ட போய் கதைக்க அவ செய்து தாரம்னு சொல்லி சொல்லிச்சுனான். சொல்லி இப்போ வந்து நிதி உதவி உங்கள்கிட்ட காணாதுன்னு சொல்லி எங்கள்கிட்ட டாக்குமெண்ட்ஸ் வேண்டி வேண்டி கொண்டு போய் அதை இந்த டாக்குமெண்ட்ஸு அனுப்பி அந்த வீட்டுக்கான் சவோஸ் வந்து ஆளை விட்டவர். ஆளை விட்டு என்ன மாதிரி நிலைமை என்று பார்த்து இப்போ தான் இந்த நாளைக்கு பாரணுன்னு சொல்லியும் ஆள் வந்து அடுத்த நாள் எங்கே போய் வந்தாரோ தெரியாது, உடனே சொன்ன மாதிரியே இங்கே வந்துட்டார். வீட்டை வீட்டை வந்து எங்களை வீட்டை பழைய வீட்டில் இருந்து எங்களோட நிலைமை முழுக்க அறிஞ்சு கொண்டு சரி நான் உடனே செய்துதான் இந்த வேலை திட்டம் நான் நான் பொறுப்படுத்தி செய்தார்னு சொல்லி இப்போ இந்த அவர் தான் இராணுவத்துக்கு திருப்ப ரிட்டர்ன் பண்ணி அவர் போய் கதைச்சி எல்லாம் ஒழுங்கு பண்ணி இராணுவத்தை கொண்டு வந்து நாள் க நாட்களில் வைக்க வச்சு
எவ்வளோ நாள் வேலை முடிஞ்சது?
எப்படியும் ஒரு ரெண்டு ரெண்டு ரெண்டரை மாதத்துக்குள்ளே வேலை முடிஞ்சிடும்.
நீங்களும் ஒரு மேசன் இப்படி ரெண்டு மாதம் இங்கே வீடு கட்டி கொடுத்துருக்கீங்களா?
நாங்கள் கூடுதலாக வீட்டு திட்ட வீடுகள் வந்து மூணு மாதத்துல தான் செய்கிறோம் நாங்கள்.
ஆ, உங்களுக்கே ஒருத்தர் ரெண்டு மாதத்தில் செஞ்சு வந்துக்கிறாங்க. இவர் தந்தகாடி முதல் இருந்த வீட்டில் இருந்தால் என்ன மாதிரி இருந்திருக்கு உங்களுக்கு?
முதல் வீட்டில் இருந்தால் இந்த முதல் வீட்டில் இந்த முறை மாதிரிக்கு இருக்கல, என்னடா ஆறு தூணு முக்கி இந்த இந்த முறை மாதிரிக்கு விழுகிறன்ற கட்டம். போன வருஷம் எல்லாம் நாங்கள் கதிரியெல்லாம் படுத்தோம், கதிரியெல்லாம் படுத்தது.
கதிரையில படுத்துதா? அந்த இருந்தபடி அப்படி நித்திர கொள்றது.
ஓ இந்த மழை பெய்து தண்ணி வாசலடி எல்லாம் மேவி வந்துட்டுது.
ஆ,
உள்ளுக்கு வர்ற கட்டம் வேறு நிலமெல்லாம் ஊறிட்டு படுக்கல, கீழே தரப்பால் போட்டும் படுக்கிறாது. இப்போ சின்னாக்களை வச்சு கொண்டு ஒன்றும் செய்யலாதானே பின்ன கதிரியால போட்டு கதிரியால இருந்தால் நிறுத்த வேண்டாது.
இப்போ எப்படி இருக்குது?
இப்போ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ, ம்
எதிர்பார்க்கல நாங்கள் இப்படி ஒரு வீடு வருமாண்டு. இதுக்கு முற்று முழுதான காரணம் சவசம் சார் தான்.
ம் பிள்ளைல என்ன சொல்லிடணும்?
இதெல்லாம் சரி நல்ல வேண்டும்.
ம், அப்பா அம்மா எல்லாம் சேர்த்து வச்சு பார்க்குறீங்க அன்னைக்குல. நான் எத்தனை ஒன்பது பேர் இருக்கிறீங்க வீட்டில்?
ஆ ஒன்பது பேர்
வா, ஒன்பது பேர் காண மூன்றரை வீடு காணாத இருந்த ஒப்படைக்கல வந்து இது கொஞ்சம் பரவாயில்ல. என்ன அதிலும் பார்க்க இது கொஞ்சம்.
பரவாயில்ல,
ஆ, சரி, சந்தோஷம் அண்ணே.
சந்தோஷம்.
என்ன யோசிக்கிறீர்கள்?
ஆ, முதல் என்னத்தில் இருந்த நீங்கள்?
ஒன்று.
எங்கே இருந்த நீங்கள்?
அதான்.
ஆ, ஏன் அழுகிறீங்க? நல்ல வீடு வந்துட்டு அப்புறம் இனி அழுவான். ஆ, ஏன் என்னதுக்கப்பா சந்தோஷமா? ஆ, சந்தோஷத்தில் அழுகிறீங்களா? எவ்வளோ ஆள் இந்த ஹோட்டல் வீட்டில் இருந்த நீங்கள்?
ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் தான் இருந்தீங்களா ஹோட்டல் வீட்டில்? ஆ ஆ
இவை முதல் இருந்தவன், நாங்கள் ஒரு வந்த ஒரு வருஷம்.
ஆ ஆ இப்போ எப்படி இருக்குது? அந்த மாதிரி இருக்கா? நடக்கும்னு நினச்சிங்களா? அப்படிலாம்
நாங்கள் போய் எதிர்பார்த்தனா இல்லாத
நடக்குமாண்டு. ஆ, இப்போ தான் நடந்திருக்கு. சந்தோஷம் என்ன?
என்ன போய்
கவலைப்படக்கூடாது. இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சி பெரிய ஆளை வந்துட்டீங்க. பிறகு நீங்கள் இனி கண் கலங்கினா ஆ எல்லாம் சந்தோஷம் தான். இதுக்கெல்லாம் அழக்கூடாது. ம், அதில் திருப்தியான வீடு வந்திருக்கு. அப்புறம் என்ன?
நான் சொந்த விட்டுட்டு இங்கே வந்துட்டோம். கவலை.
அது இப்படித்தானப்பா, எல்லாம் போகிறது அங்கேயும் போகலாம் இங்கேயும் இருக்கலாம். நல்ல வீடு உண்டு இல்லை? ஆ, பிள்ளையோட இருக்கிற மாதிரி வேறு, பிள்ளைகள் வேறு பிள்ளைகளோட இருக்கிற மாதிரி ஏன்னா.
அது அதுக்காக தான் நான் பாடுபடுறேன்.
ம், எல்லாம் கடவுள் விழா வழி விட்ட வரையும் விட மாட்டார். நீங்கள் அழக்கூடாது. எத்தனை வயசு ஆகுது அப்பாவுக்கு?
எழுபத்தஞ்சு வயசு.
எழுபத்தஞ்சு. ஆ, அப்புறம் என்ன, இந்த வயசுலையாவது ஒரு திருப்தியானலாம் வந்திருக்கேனே. ம், நீங்களும் வேலைக்கு போகிறதா இல்லை?
இல்லை இல்லை, எனக்கு காட்டில்
இயலாது. ஆ ஆ ஆ ஆ.
காட்டில் தான் படுக்கையாக கிடக்குறேன்.
உங்களோட ம- மனைவி. ம், உங்களுக்கு ஒரு உதவி என்னது கிடைச்சது. யோசிக்காமல் கண் கலங்க இதே மாதிரி நல்லது நடக்கும். என்னப்பா? ம்.